விஸ்வகர்மானா என்னது? விஸ்வத்தையே தன்னுடைய கர்மமாக கொண்டதுனால அவனுக்கு பேரு விஸ்வகர்ம அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் என்ன பண்றாரு? இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்றது தன்னுடைய தன்னுடைய காரியமா வச்சிருக்கார். உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் அழகிலா விளையாட்டுடைய தலைவர் யாழவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. கம்பர் வந்து முதல்ல ஆரம்பிக்கிறார் இப்படிதான். இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கக்கூடிய பெரிய தொழிலை பண்ணிட்டு இருக்காராம். தொழில் எப்படி பண்றாரு அவரு? விளையாட்டா பண்றாரு. சோ இப்படி இந்த உலகத்தையே தன்னுடைய விளையாட்டா கொண்டனால அவனுக்கு பேர் என்னது? விஸ்வகர்மா. நம்மளுக்கெல்லாம் ஒரு வேலை இருக்கு இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு ஒரு வேலை இருக்கு. உங்களோட வேலை என்னது? ஃபேக்டரி வச்சு பாத்துக்கிறது. உங்களோட வேலை என்னது? இந்த ஒரு வேலை இருக்கு. உங்களோட வேலை என்னது? இந்த வேலை இருக்கு. பகவானோட வேலை என்னது? விளையாடுறது மட்டும்தான். பகவானுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது, விளையாடுறது மட்டும்தான். ஏன்னா பகவான் விளையாட்டு போக்கில் எல்லாம் பண்ணிட்டு போயிடுவார். உலகத்தை படைக்கிறது, காக்கிறது, வலிக்கிறது, நம்மளை பாதுகாக்கிறது எல்லாம் விளையாட்டா பண்ணிட்டு போயிடுவார். ஆனா அவருடைய ஒரே ஒரு வேலை வேலை என்னதான்? விளையாடுறது மட்டும்தான். ஸோ இல்லையா? அப்படிப்பட்டவர் தான் பகவானா இருக்க முடியும். எல்லாத்தையும் விளையாட்டு போக்கு பண்ணிடுவார். அதனால அவருக்கு விஸ்வகர்மா. இந்த உலகத்தையே விளையாட்டு போக்குல எல்லாத்தையும் தட்டி தூக்கிட்டு போயிடுறாரு இல்லையா? அதனால அவருக்கு பேரு விஸ்வத்தையே தன்னுடைய கர்மா கொண்டனால அவருக்கு பேரு விஸ்வகர்மா. சோ காம்யத பகுஷ்யாம் பிரஜாயீதி அப்படின்னு சொல்லி சொல்லு சாஸ்திரம். பகவான் நினைக்கிறார், நான் ஒருத்தனாவே இருக்கனே, ஒருத்தனா வந்து ஒரு பெருசா சந்தோஷம் தெரியலையே, கொஞ்சம் நிறைய பேரை உருவாகலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார்? பகுஷ்யாம் பிரஜாயீதி. ஒருத்தனா இருந்த பகவான் பல்வேறு உருவமாக என்ன பண்றாரு? உருவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைத்திரிய உபநிஷத் சொல்லுது. சோ அபித்யா ஷரீராத் ஸ்வாத் சிசுருக்ஷு விவிதா பிரஜா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாரு? இந்த உலகத்துல பல்வேறு ரூபங்களா தானே என்ன பண்றாரு? உருவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இப்படியாக பகவான் ரெண்டு விதமான உருவாக்கத்தை பண்றார். ஒன்று அத்வாரகம் அப்படின்னு ஒண்ணு, இன்னொன்னு சத்வாரகம் அப்படின்னு ஒண்ணு. அத்வாரகம் அப்படின்னா பிரம்மாவை படைப்பதற்கு முன்னாடி செஞ்ச விஷயத்துக்கு பேர் அத்வாரகம். பிரம்மாவை படைத்த பிறகு செய்யக்கூடிய படைப்புக்கு பேரு சத்வாரகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்துல என்ன பண்ணார்? முதல்ல பஞ்சபூதங்களை படைச்சிட்டார். பஞ்சபூதங்களை படைச்ச பின்னாடி பஞ்சபூதங்களை தனித்தனியா நின்றுட்டு இருக்கு. நீர் ஒரு இடத்துல இருக்கு, ஆகாசம் ஒரு இடத்துல இருக்கு, நெருப்பு ஒரு இடத்துல இருக்கு, நிலம் ஒரு இடத்துல இருக்கு, எல்லாம் கலக்காம தனித்தனியா இருக்கு. கிச்சன்ல சாமான்லாம் கொண்டு வந்து வச்சுட்டோம். பிரபு சாமான்லாம் வச்சுட்டு எங்க பிரசாதம் வரல? சாமானத்தை வச்சா பிரசாதம் வந்துருமா? என்ன பண்ண அடுத்தது? சமையல்காரர் போய் எல்லாத்தையும் எடுத்து கலந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணும். அது போல பகவான் என்ன பண்றாரு? முதல்ல சாமானத்தெல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டார். சாமானத்தெல்லாம் இறக்கிட்டு போயிட்டார். எல்லா சாமானும் கேக்குது, நாங்க தனித்தனியா இருக்கமே, எங்க ஜடமாச்சே, நாங்கள் எங்களுக்கு கலக்க தெரியாது, நீங்க தான் என்ன பண்ண எல்லாத்தையுமே கலக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ மறுபடியும் என்ன பண்றாரு? திரும்பி தானே வரார். அதான் சர்க்க விசர்க்க, அடுத்த அடுத்த கிரியேஷனை பண்றார். இவர் பஞ்சீகரணம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. பஞ்சீகரணம் அப்படின்னா கொஞ்சம் நிலத்துல இருந்து கொஞ்சம் எடுக்கிறது, நெருப்புல இருந்து கொஞ்சம் எடுக்கிறது, நீர்ல இருந்து கொஞ்சம் எடுக்கிறது, ஆகாசத்துல இருந்து கொஞ்சம் எடுக்கிறது இல்லையா? இப்படி எல்லாத்தையும் என்ன பண்றாரு? கொஞ்சம் எடுத்து கலந்து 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 ஒவ்வொரு பிரபஞ்சமா என்ன பண்றாரு? உற்பத்தி பண்ணிட்டு போறாரு.
சோ அப்படி பகவான் என்ன பண்றார்? ரெண்டு விதமான பிரபஞ்ச சிருஷ்டி பண்றார். ஒன்று அத்வரம் அப்படின்றதும், ரெண்டாவது சத்வாரகம். அத்வாரகம் சத்வாரகம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான சிருஷ்டியை கிரியேட் பண்றார். அத்ய சம்பூத பிருத்திவைரசாச்ச விஸ்வகர்மண சமவர்த்ததாதி தஸ்ய த்வஷ்டா விததத் ரூபமேதி தஸ்ய ரூப். அதுக்கப்புறம் புருஷுக்தத்தை வரும்ல. எனிவே, ஸோ அதுல இங்க தான் சொல்றாரு அத்ய சம்பூத பிருத்திவே ரசாச்ச அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முதல்ல ஆகாசம் வந்தது, ஆகாசத்துல இருந்து வாயு, வாயிலிருந்து அக்னிஹி, அக்னியிலிருந்து நெரு தண்ணீர், ஆபக, ஆபக தண்ணியிலிருந்து நிலம், நிலத்திலிருந்து ரசாச்ச, நிலத்துல இருந்து என்ன வருது? ரசங்கள் வருது, அதான் டேஸ்ட் வருது. டேஸ்ட் வந்து என்ன வருது? உயிரினங்கள்லாம் உஜ்ஜீவனம் அடையுது, உயிரினங்களுக்கு உருவம் வர ஆரம்பிக்குது. இதுதான் அதை சொல்றாரு, அத்த பிருத்திவ்யே ரசாச்ச விஸ்வகர்மண சமவர்த்தாத வர்த்ததாதி தஸ்ய துவஷ்டா விததத் ரூபமேதி. இந்த உலகத்தையே தன்னுடைய சரீரமாக கொண்டு இந்த உலகத்தை நடத்திட்டு போறாராம். அதனால அவருக்கு பேரு விஸ்வகர்ம அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விஸ்வத்தையே தன்னுடைய கர்மா கொண்டாலும் அவனுக்கு பேரு விஸ்வகர்ம. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் விஸ்வகர்மானா என்னது? தேவர்களுடைய ஒரு இன்ஜினியர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த உலகத்தை தேவர்கள் இன்ஜினியர் இருப்பார் இல்லையா, அவர் என்ன பாரு விஸ்வகர்மா கிட்ட சொல்லிட்டா விஸ்வகர்மா எல்லாத்தையும் தேவர்கள்லாம் படைச்சு கொடுத்துட்டா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க நம்மளுக்கு ரொம்ப அற்புதமான விளக்கங்களை கொடுக்குறார் விஸ்வகர்ம அப்படின்ற சப்தத்துக்கு கொடுத்திருக்கார். சரி.